Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் மங்களூர் ஸ்டைல் பன்னு தான் செய்ய போகிறோம். அதாவது வாழைப்பழ பன் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் ரெண்டு வாழைப்பழம் வந்து சேர்த்துக்க போகிறேன். நல்லா பழுத்த பழமாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பச்சை பழமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசாக இருக்கும். நான் வந்து மஞ்சள் பழம் தான் எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு பழம் எடுத்திருக்கேன். இது கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்க போகிறேன். ஃபோர்க் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் கூட போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்பூன்லேயே வந்து மசிச்சுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பழத்தை வந்து நல்லா மசிச்சுக்கிட்டேன். இப்போ இது கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். உப்பு கால் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். சோடா உப்புக்கு பதிலாக நீங்கள் அரை ஸ்பூன் பேக்கிங் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். தயிர் மூணு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மைதா மாவை சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் இருக்குது. முதல்ல இந்த மாவை பழத்தோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஆனால் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்குது மாவு. நம்ம சேர்த்துருக்கிற பழத்தை பொறுத்து தான் வந்து நம்ம மாவு வந்து மிக்ஸ் பண்ணணும். இது கூட இப்போ எக்ஸ்ட்ரா நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறேன். நல்லா ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கிறேன். நீங்கள் செய்யும்போது ஒரு வேளை கரெக்டாக இருக்கலாம். நான் வந்து கொஞ்சம் பெரிய பழமாக கூட எடுத்துருக்கலாம், அதனால் வந்து கொஞ்சம் இலக்கமாக இருக்குது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் முதல்ல ஒரு கப் அளவுக்கு மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. மாவு வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அதனால் ஒரு கப் மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இலக்கமாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம என்னதான் மாவை மிக்ஸ் பண்ணாலும் கையில் மாவு ஒட்டிக்கிட்டே இருக்கும். அதனால் கடைசியாக மாவு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெயை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசையும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஆனால் அதை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ இது மேலே ஒரு துணி அப்படி இல்லைன்னா ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். குறைஞ்சது மாவு வந்து அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு ஊறணும். எந்த அளவுக்கு மாவு நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக சாஃப்டாக நல்லா எழும்பி வரும். இப்போ மாவை வந்து நல்லா ஆறு மணி நேரத்துக்கு நான் ஊற வச்சுக்க போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மாவை ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு நீங்கள் மாவு பிசைஞ்சு ஊற வச்சுக்கிட்டால் போதும். நான் வந்து இப்போ ஆறு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருக்கேன். சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துக்கிட்டு கொஞ்சம் மாவு போட்டு நம்ம தேய்ச்சிக்கலாம். ரொம்ப மாவு சேர்க்க வேணாம், சும்மா கட்டையில் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் லைட்டாக மாவு போட்டு நம்ம தேய்ச்சிக்கிட்டால் போதும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாலாம் தேய்க்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம தேய்ச்சி எடுக்கணும். கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு எண்ணெய் வந்து நல்லா சூடேறிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே இப்போ வந்து நம்ம குக் பண்ண போகிறோம். நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற மாவை இப்போ நான் எண்ணெயில் போட்டுடுறேன். தீ ஃபுல்லாக வச்சோம்னா மேலே வந்து கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வேகாமலே மாவு பச்சையாகவே இருக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கரண்டி வச்சு லைட்டாக அழுத்தி விட்டோம்னா நல்லா கொஞ்சம் பஃப்னு எலும்பி வரும். அப்பப்போ திருப்பி கொடுத்துட்டே இருங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா கலர் வந்து வெந்து வரும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து கலரும் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துக்கிறேன். எண்ணெயில் போடும்பொழுது ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு போடுங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். எண்ணெயில் போட்டு ஒரு முப்பது செகண்ட் கழித்து கொஞ்சம் லைட்டாக கரண்டி வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா எழும்பி வரும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணிக்கலாம், அப்போ தான் நல்லா வெந்து வரும். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் கொஞ்சம் நல்லா மொத்தமாக தட்டி தட்டி எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். மங்களூர் ஸ்டைல் பன் வந்து நம்ம செஞ்சுருக்கோம். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான பன் இது. வாழைப்பழமெல்லாம் நம்ம சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். சர்க்கரை வந்து கொஞ்சம் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு ஆறு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஆனால் mangalore bun வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக ஸ்வீட்டாக தான் இருக்கும். இது கூட வந்து அவங்க சட்னி கூட வச்சு சாப்பிடுவாங்க. தேங்காய் சட்னி இல்லை வேறு ஏதாவது சட்னி கூட வச்சு சாப்பிடுவாங்க. இல்லை வெறுமனே கூட சாப்பிட்டா போதும். வெறுமனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்துக்கலாம், இல்லைனா லைட் ஸ்வீட்டோடு இருந்தாலும் ஓகே தான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உள்ளெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம குக் பண்ணும்பொழுது உள்ளேயும் மாவு வந்து நல்லா வெந்து வந்திருக்கும், மேலேயும் கலர் வந்து தீஞ்சு போகாமல் நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வந்திருக்கும். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு பன்னு. நீங்களும் இது போல் மங்களூர் பன் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.